ಏ ಇಲ್ಲೇ ಆದಿವಿ ಬಂದಿ ಬಂದಿ ಬಂದಿರಿ ಸರ್ ಸರ್ ನೀ ಎಲ್ಲದ್ರಿ ಕರೆಕ್ಟ್ ಇಲ್ಲ ಸರ್ ನೀವು ಎಲ್ಲಿದ್ರಿ ಆ ಬಂದಿ ಬಂದಿ ಬಂದ್ರಿ ಸರ್ ಅಲ್ಲೇ ರೀ ಹಾ ಸರ ಕ್ಯಾಬ್ ಬುಕ್ ಮಾಡಿದಿಲ್ರಿ ಎಲ್ಲಿದಿರಿ ಇಲ್ಲಿ ಸ್ವಿಮ್ಮಿಂಗ್ ಪೂಲ್ ಬಟ್ಟೆ ಇದ್ರಿ ಬರ್ತೀರಾ ರೀ ಹಾ ಬರ್ರಿ ಇಲ್ಲೇ ಕುಂತಿದ್ರಿ சரி கேப் ஆடர் நான் உரிபோது கேப் பெங்களுர் இங்க வந்தி எஸ் தின முரு தின இவ கேப் நீரல்

ஏய் பாரு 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 அங்க வந்து கேக்குற நீ எசிம கட் ஜோன நான் இங்க இப்பு இப்பு போ இடுடா மாட்டு மாட்டு சваяா நான் இந்த கேளு அண்ணா பாரு பாரு வா வா வந்து சாப்பிடுங்க பா நம்ம மந்த் பிடு பா

এডা কোন চিরাছে যাছে হট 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 तेरा ना तेरा बुआ ना केल से तेरा बुआ ना नमतम्मन में नौनकुंड रातो लोना हाँ ओल्ड बुवनी तेरे उंगली से अलीया नगतीली या मरती है इधर है इधर है नंबर में सुनते हैं कैसे बोले முரே ஹனனா எங்க வரலனா நான் தா முதல் ஆடுனாமடி நீ மرجறான் கோய் பத்தி திரான இங்க போயேய் ஏய் யாக்கே லெல வந்து அண்ணா நான் எங்க அத வரலனா ஏய் சரி அடி தட்டி தென கால்ல வரலனா வரலனா ஏய் அண்ணா கூਕਾਰ மடி நீ ஆடு நான் சொல்லேனா யா வரணும் கேடந்து உந்த

மண்ட <laughs> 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 நான் <laughs> கொட்டி <laughs> அண்ணணா மொக்கூடா ஏ ஆள் நான்